கோவை டிரினிட்டி கண் மருத்துவமனையில் காண்டுரா லாசிக் கண் சிகிச்சை கருவி அறிமுகம். ஆன்மாவின் ஜன்னல், உடலில் பொன் நகையாக இருப்பவை கண்கள். கண் பார்வையற்ற ஒருவருக்கு உலகமே இருண்டு விடுகிறது. ட்ரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனை கண் மருத்துவ சேவையில் ஒரு தனிப்பட்ட அர்ப்பணிப்பை கொண்ட புகழ் வாய்ந்ததாக திகழ்ந்து வருகிறது. கண் நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்பதை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. திறமை வாய்ந்த கண் சிகிச்சை நிபுணர்கள், அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்த கருவிகள், அதிநவீன சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சை முறைகளை பின்பற்றி வருகிறது. கேரளாவைச் சேர்ந்த இந்த மருத்துவமனை சமீபத்தில் கோவையில் அடியெடுத்து வைத்தது. இங்கு காண்டூரா லாசிக் கருவியை அறிமுகம் செய்து அடுத்த நிலைக்கு உயர தயாராகியுள்ளது. லாசிக் பார்வை சரி செய்வதில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. காண்டூரா லாசிக் கண்ணாடி அணியாமல் இருக்க பார்வை குறைபாட்டை சரி செய்வதோடு மட்டுமன்றி கண் விழித்திரையில் உள்ள குறைபாட்டினையும் சரி செய்கிறது. ஸ்மைல் மற்றும் லாசிக் கருவிகளால் அளிக்கப்படும் சிகிச்சைக்கும் மேலாக சிறப்பான பார்வையை தருகிறது. கண் விழித்திரையின் பரப்பளவை முப்பரிமாணத்தில் எடுத்து காட்டுகிறது. இந்த சிகிச்சை பெற்றவர்களில் நல்ல பார்வையை பெற்றுள்ளனர். மிகவும் துல்லியமான பார்வை கிடைப்பதோடு லாசிக் சிகிச்சையுடன் தொடர்புடைய வெளிச்ச உணர்வு, இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதில் சிரமம், கண் கூச்சம், ஒளிச்சிதறல் மற்றும் வண்ண வளையங்கள் தோன்றுதல் போன்றவை இந்த சிகிச்சையில் குறைகின்றன. கான்டுரா லாசிக் லேசர் உதவியுடன் பார்வை குறைபாட்டினை சரி செய்யக்கூடியது. விழித்திரையை துல்லியமாக அளவீடு செய்ய நீர்முனை வழிகாட்டுதலை மேற்கொள்கிறது. பார்வையை தேவையான அளவிற்கு தனிப்பட்ட வகையில் சரி செய்கிறது. அமெரிக்காவின் உணவு பாதுகாப்பு அமைப்பான எஃப்டிஏ மற்றும் ஐரோப்பிய அமைப்பான சிஇ போன்றவைகளின் கடுமையான நிர்ணயத்தையும் அங்கீகாரத்தையும் இந்த சிகிச்சை முறை கொண்டுள்ளது. இந்த அமைப்புகள் இரண்டு காண்டுரா விஷன் பாதுகாப்பான அறுவை சிகிச்சை என அங்கீகாரம் அளித்துள்ளது. அறிமுக விழாவில் தலைமை விருந்தினராக கோவை தி ஹிந்து விளம்பரம் மற்றும் விற்பனை பிரிவின் பொது மேலாளர் ஆர் சிவக்குமார் பங்கேற்றார். ட்ரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் திரு சுனில், மருத்துவ இயக்குநர் டாக்டர் முகமது சபாஜ், இணை இயக்குநர் பிரவீன் தனபால், மருத்துவ செயல் இயக்குநர் டாக்டர் மதுசூதன், முதுநிலை ஆலோசகர் டாக்டர் மும்தாஜ், டாக்டர் அனுப் பிரீத்தி ஜெயின், குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி ஜாஸ்மின், அபக் மீடியா நிர்வாக இயக்குநர் பாலகிருஷ்ணன் சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அறிமுக விழாவை முன்னிட்டு காண்டுரா லாசிக் மற்றும் லாசிக் சிகிச்சைக்கு இருபத்தி ஐந்து சதவிகிதம் தள்ளுபடி உள்ளது.
Okay. Very good morning to all of you. Uh, I welcome you all for the launch of this uh, Contoura machine. இது வந்து பார்த்தீங்கன்னா லேசிக் மஷின் இருக்கும். அதில் இது வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு ப்ரொசீஜரோட மஷின். ஸோ நார்மலி நாங்கள் வந்து லேசிக் பண்ணணும்னா அதில் ஸ்பெக்டக்கல் பவர் மட்டும் கரெக்ட் பண்ண முடியும். பட் இந்த மஷினில் வந்து கார்னியாலே எனி இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தால் அது எல்லாமே கூட கரெக்ட் பண்ணலாம். So all in all the result வந்து high definition vision and very high quality of vision வந்து பேஷண்ட்ஸ்க்கு கிடைக்கும். ஓகே, அது தவிர இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மஷின். ஸோ நார்மல் மஷினுக்கும் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது ஆகும். அப்புறம் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெயின் வந்து ரெட்னஸ் இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். So within three to four days அவர் வந்து ஈஸியாக எல்லா ருட்டீன் ஒர்க் எல்லாம் பண்ணுற மாதிரி ரிகவரியில் இருக்கும். So this one of the most advanced machine. And இன்னொரு அட்வான்டேஜ் என்ன, இது வந்து U S F D A approved machine, which is very safe for the patients. வந்து ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கும். மோர் தென் டென் இயர்ஸோட ரிசல்ட்ஸ் are very satisfactory இதில் வந்து.
Any manual touches, sir?
Nothing, absolutely nothing. This is pure robotic, we can say. Uh, this is also, we can say it is a touchless, bladeless LASIK. வந்து டச் பண்ண தேவையே இல்லை. டைரெக்டாக மஷினில் வந்து ஸ்கேன்ஸ் எல்லாமே வந்து தானாகவே பண்ணுவோம்.
So it shows the accuracy.
Highly accurate, which is highly accurate.
Okay sir, thank you, thank you, Thank you.
Thank you sir. Thank you.